வணக்கம். ஒல்லாந்த தமிழன் வலையொலி செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். ஜெர்மனியில் இருந்து புறப்பட்ட DHL சரக்கு விமானம் விபத்து. ரஷ்யாவின் நாசவேலையா? பிரித்தானியா இருளில் மூழ்கும் அபாயம். ரஷ்ய இணைய தாக்குதல். நெதர்லாந்து பல்பொருள் அங்காடிகள் தயாரிப்புகளை ஆரோக்கியமாக்குவது அரிது. சுவிட்சர்லாந்து தேவாலயத்தில் பாவமன்னிப்பு வழங்கும் AI இயேசு. பதவி ஏற்றதும் முதல் வேலையாக இதைத்தான் செய்வேன். கனடா முதலான நாடுகளை மிரட்டும் ட்ரம்ப். ஜெர்மனியில் இருந்து லிதுவேனியாவிற்கு பயணித்த போயிங் 737 விமானம் வில்னியஸ் விமான நிலையத்துக்கு 1 கிலோமீட்டர் தொலைவில் விபத்தில் சிக்கியுள்ளது. விபத்து நேரத்தில் விமானத்தில் 4 இருந்ததாக DHL தெரிவித்துள்ளது. விமானம் சீராக இறங்கும் போதே தீப்பந்தமாக வெடித்ததாக கண்காணிப்பு வீடியோவில் தெரிய வந்துள்ளது. விபத்தால் வீடு சிறிய சேதமடைந்துள்ளது. இருப்பினும் வீட்டில் இருந்த 12 பேரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். வில்னியஸ் மேயர் வால்டர்ஸ் இந்த விபத்து பற்றி கூறும்போது மிக பாரிய ஆபத்திலிருந்து தப்பியுள்ளது என கூறியுள்ளார். 300 மீட்டர் தொலைவில் அதிகமாக மக்கள் வசிக்கும் பகுதி மற்றும் தொழில்துறை மையம் உள்ளன. அதனால் இது அதிக பாதிப்பை ஏற்படுத்தி இருக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். லிதுவேனிய காவல்துறை விபத்துக்கான காரணம் பற்றி விசாரிப்பதோடு பயங்கரவாத செயல்களுக்கான சாத்தியத்தையும் மறுக்கவில்லை. ஏனெனில் பிரித்தானியாவின் அணு ஆயுத தளங்கள் மீது பறந்த மர்ம சுரும்பூர்த்தி குறித்த செய்தி மற்றும் ஜெர்மனியில் பிரித்தானிய போர்க்கப்பலை பின்தொடர்ந்த மர்ம சுரும்பூர்த்தி குறித்த செய்திகளால் இந்த சரக்கு விமான விபத்தில் சந்தேகம் எழுந்துள்ளது. இது ரஷ்யாவின் ரகசிய நாசவேலையாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. ரஷ்யாவின் இணைய தாக்குதல் காரணமாக பிரித்தானியாவில் பல மில்லியன் மக்கள் இருளில் தவிக்கும் ஒரு நிலை ஏற்படும் அபாயம் உள்ளதாக அமைச்சர் ஒருவர் எச்சரித்துள்ளார். ரஷ்ய உக்ரைன் போரில் பிரித்தானியா ஏவுகணைகள் ரஷ்யாவுக்குள் பிரயோகிக்கப்பட்ட விடயம் புட்டினை கொந்தளிக்க வைத்துள்ளது. உக்ரைனுக்கு உதவியதால் பிரித்தானியாவும் நேரடியாக ரஷ்யாவுடன் போரில் இறங்கியுள்ளதாகவே தாங்கள் கருதுவதாக பிரித்தானியாவுக்கான ரஷ்ய தூதுவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மறைமுக போராக இணைய தாக்குதலை ரஷ்யா நிகழ்த்துவதாக பிரித்தானியா அமைச்சர்களில் ஒருவரான பாட் தெரிவித்துள்ளார். அதன்படி ரஷ்ய ஆதரவு ஹொக்கர்கள் பிரித்தானியா மீது இணைய தாக்குதல் நிகழ்த்தலாம் என தான் கருதுவதாக பாட் தெரிவித்துள்ளார். ஒரு இணைய தாக்குதல் மூலமாக ரஷ்யா பிரித்தானியாவில் பல மில்லியன் மக்களை இருளில் மூழ்கடித்து விட முடியும் என்கின்றார் பாட். அதாவது பிரித்தானியாவின் மின்சாரம் வழங்கும் அமைப்புகளை ரஷ்யா கொந்தகர்கள் கொந்துதல் செய்து மின்சாரத்தை துண்டித்துவிட முடியும் என தான் கருதுவதாக பட் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் துவக்கத்தில் பிரித்தானிய அரசு மருத்துவமனைகளை ரஷ்யா கொந்தர்கள் கொந்துதல் செய்தால் london மருத்துவமனைகள் முக்கிய அறுவை சிகிச்சைகள் உட்பட ஆயிரக்கணக்கானோரின் நியமனங்களை ரத்து செய்ய நேர்ந்தது குறிப்பிடத்தக்கது. நெதர்லாந்து பல்பொருள் அங்காடிகள் தங்கள் சலுகைகளை ஆரோக்கியமானதாக மாற்ற எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. ஆரோக்கியமற்ற உணவுகளுக்கு இன்னும் நிறைய விளம்பரங்கள் உள்ளன. மேலும் கடைகள் பெரும்பாலும் ஆரோக்கியமற்ற உணவை வழங்குவதற்கு வழிகாட்டுகின்றன. சூப்பர்லைஸ் கெசோன்ஹைட் என்ற அமைப்பு பல்வேறு சுகாதார அமைப்புகளுடன் இணைந்து நடத்திய ஆய்விலிருந்து தெளிவாகியுள்ளது. ஆய்வின்படி பல்பொருள் அங்காடிகள் தமது சலுகைகளில் 83% ஆரோக்கியமற்ற தயாரிப்புகளான குளிர்பானங்களை இன்னும் அதிக அளவில் விளம்பரப்படுத்தப்படுகின்றன மற்றும் குழந்தைகளை இலக்காக கொண்ட விளம்பரங்கள் இன்னும் உள்ளன. ஆராய்ச்சியின் அடிப்படை தரவரிசைப்படி எக்கோ பிளாசா ஆரோக்கியமான உணவை வாடிக்கையாளர்களுக்கு விளம்பரப்படுத்துகின்றது. அதைத் தொடர்ந்து லிடில் மற்றும் ட்ரிக் என்பனவாகும். யும்போ, அல்லி, அல்பர்டைன் மற்றும் புளுஸ் ஆகியன கடைசியாக உள்ளன. இருப்பினும் புளுஸ் அங்காடி தவிர அனைத்து பல்பொருள் அங்காடிகளும் முதல் முறையாக தங்கள் 5 வகை தயாரிப்புகளின் விற்பனையை பற்றிய நுண்ணறிவை வழங்கியுள்ளன. பல்பொருள் அங்காடிகள் இப்போது முதன் முறையான இலக்குகளை நிர்ணயித்துள்ளன மற்றும் அவற்றின் விற்பனையில் 5 வகை தயாரிப்புகளின் பங்கை பற்றி மிகவும் வெளிப்படையாக வெளிப்படுத்தி இருக்கின்றன. ஆனால் இதில் ஆரோக்கியமற்ற தயாரிப்புகள் துரதிருஷ்டவசமாக இன்னும் ஆதிக்கம் செலுத்தியுள்ளன. சுவிட்சர்லாந்தில் இருக்கும் தேவாலயம் ஒன்றில் செயற்கை நுண்ணறிவால் இயற்றப்படும் இயேசு சிலை மக்களுக்கு பாவமன்னிப்பை வழங்குகிறது. சுவிட்சர்லாந்தின் லூட்சன் நகரில் உள்ள சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் அதிநவீன தொழில்நுட்பம் மூலம் மக்கள் இயேசுவுடன் நேரடியாக பேச முடிகிறது. வந்தவர்களுக்கு தனி அறையில் உள்ள திரையில் இயேசுவின் கணனி உருவம் காண்பிக்கப்படுகின்றது. அவர்களின் கேள்விகளை AI ஆராய்ந்து திருச்சபை வழிகாட்டுதல்களுக்கு வேதத்தின் கருத்துக்களுக்கும் ஏற்றவாறு பதிலளிக்கின்றது. மேலும் இந்த AI இயேசு 100 மொழிகளில் பேசும் திறனை கொண்டது. இதுவரை இந்த அனுபவத்தில் ஈடுபட்டவர்களில் சிலர் இதை ஆன்மீகமாகத்தான் கண்டுள்ளனர். இதனை அனுபவித்த ஒருவர் எளிதான முறையில் ஆழமான ஆலோசனை கிடைத்தது என்று கூறியுள்ளார். மற்றொருவர் தகராறு அல்லது எதிர்ப்பின் விளைவுகளை தடுக்க பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற அறிவுரையினை AI இயேசு வழங்கியது என்றார். சிலர் இதை பொதுவான ஆலோசனையாக மட்டுமே இருந்தது என்று விமர்சித்துள்ளனர்.
வேதங்களின் கருத்துக்களை சரியாக இணைக்கும் போதிலும் இது மனிதனின் ஆன்மீக திறனை முந்த முடியாது என ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த முயற்சியின் முக்கிய நோக்கம் AI மற்றும் மதத்தின் இடையிலான தொடர்புகளை ஆராய்வதாகும். எதிர்காலத்தில் AI வழியாக 24 மணி நேர ஆன்மீக ஆலோசனை வழங்கப்படலாம் என கலைஞர்கள் நம்புகின்றனர். ஆனால் மனித குருக்களின் உணர்வு மற்றும் மதிப்பீட்டில் உள்ள முக்கியத்துவத்தை இழக்கக்கூடாது என சில ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். தான் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதும் முதல் வேலையாக கனடா முதலான சில நாடுகளுக்கு வரி விதிப்பது தொடர்பிலான ஆவணங்களில் கையெழுத்திட உள்ளதாக தெரிவித்துள்ளார் ட்ரம்ப். சமூக ஊடகம் ஒன்றில் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள செய்தியொன்றில், ஜனவரி மாதம் 20ஆம் திகதி தான் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதும் தான் கையெழுத்திட இருக்கும் முதல் ஆவணங்களில் ஒன்று கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளுக்கு வரி விதிப்பது தொடர்பிலானதாகத்தான் இருக்கும் என்று கூறியுள்ளார். கனடா மற்றும் மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் 25% வரி விதிக்கப்படும் என்றும் கூறியுள்ளார் ட்ரம்ப். இந்த இரண்டு நாடுகளும் போதைப் பொருட்களையும் எல்லை தாண்டிய சட்ட விரோதமாக நாட்டுக்குள் நுழையும் புலம் பெயர்ந்தோரையும் கட்டுப்படுத்தும் வரை இந்த வரி விதிப்பு அமுலில் இருக்கும் என்று கூறியுள்ளார் ட்ரம்ப். கனடா ஏற்றுமதி செய்யும் பொருட்களில் 75% அதிக பொருட்கள் அமெரிக்காவுக்குத்தான் செல்கின்றன என்பதால் அமெரிக்காவின் மிரட்டலுக்கு எதிராக கனடாவால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
ஜெர்மனி நாட்டின் ஆசியா சமுத்திரம் அதிரடி மலிவு விற்பனை எத்தனை தேதி பாருங்க, எங்க நடக்குது என்ன மாதிரி என்று சொன்னா தானே நாங்களும் போய் சாமான்களை வேண்டலாம். 27/11/2024 தொடங்கி 5/12/2024 வரை மளிகை பொருட்கள் தொடங்கி மஞ்சள், மல்லி, மைசூர் பருப்பு என அரிசி மாவரை அனைத்து பொருட்களும் மலிவு விற்பனையில் ஒரே கூரையின் கீழே. அன்பு உள்ளங்களுக்காக மலிவு. தொடர்புகளுக்கு ரகு பாக்கோப்ஸ்ராசா, இலக்கம் 101, 41 136, கூகுள் கோபன். தொலைபேசி இலக்கம் 02433 44 69 007. மலிவு விலையில் பொருட்கள் கையிருப்பில் உள்ளவரையே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.